இப்போ நம்ம பார்க்குறது ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி, கால் பாத அழுத்த முறை சிகிச்சை. இன்னைக்கு உள்ள சப்ஜெக்ட் வந்து கால் பாதங்களில் வைத்து நோய்க்குறி முறை எப்படி அறிவது அப்படின்னு பார்க்குறோம். Diagnosis by reflexology system. ஒவ்வொரு மருத்துவத்துறையிலையும் நோய்க்குறி அறியும் முறை வந்து நடைமுறையில் இருந்து வருகிறது. இப்போ மாடர்ன் மெடிசன் அப்படின்னா அவங்க சிஸ்டத்தில் ஸ்கேன் எடுக்கலாம், பிளட் பண்ணோம், அது பிளட் டெஸ்ட்டு இப்படி போகும். அது ஒரு முறை. அந்த மருத்துவ முறைக்கு கம்பல்சரி டெஸ்ட் பண்ணாதான் சிகிச்சை பார்க்க முடியும். அது ஒன்று. நம்ம சிஸ்டத்தில் வந்து கால் பகுதிகளை வைத்து நோய்க்குறி அறியும் முறை. சித்த மருத்துவம் அப்படின்னு போயிட்டோம்னா அதுக்கு நாடி பார்த்து நோய்க்குறி அறியும் முறை இருக்கும். ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட்ல ஒன்று இருக்கு. ஹோமியோபதி அப்படின்னு ஒரு மருத்துவ முறை இருக்கு. அது உலகம் முழுவதும் இருக்க மருத்துவ முறை. அதுக்கு மனநிலை பாதிப்புகள் சிம்டம்ஸை வைத்து நோய்க்குறி அறிகிறது. இப்படி நம்மள்ட்ட இருக்கிற எல்லா வித மருத்துவ முறைக்கும் ஒவ்வொரு மருத்துவ முறையிலும் தனித்தனியாக நோய்க்குறி அறியும் முறை உள்ளது. அப்ப கால் பாத சிகிச்சை செய்பவர்கள் நம்ம உடலுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கிறது, எந்தெந்த நோய்கள் உடல் ஆர்கான் வந்து பாதிக்கப்படுகிறது அப்படின்னு நம்மள்ட்ட வரக்கூடிய பேஷண்ட்டுக்கோ நமக்கோ கால் பகுதியில் பார்த்து தெரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குறது தான் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட முக்கியமான ஒரு கான்செப்ட். அப்போ ஆரம்ப நிலையிலேயே நோய் என்ன டிசீஸ்ன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டா அதை குணப்படுத்துவது எளிது. அந்த அடிப்படையில் இரண்டு கால் பாதங்களிலும் நம்ம உடல் உறுப்புகளுக்கு தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட், ரெலவெண்ட் பாயிண்ட் அங்கங்கே இருக்கும். அந்த பாயிண்ட்ஸில் ப்ராப்பராக நம்ம அழுத்தம் கொடுப்பதன் மூலம் எப்படி அந்த சிம்டம்ஸை நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத இதை பார்க்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 டைப் ஆஃப் யூசேஜ் வந்து 4 டைப் ஆஃப் யூசேஜ் இதில் பயன்படுது. ஒன்று வந்து சென்சேஷன் பெயின், வலிகளை வைத்து நோய்க்குறியை உணரக்கூடிய முறை ஒன்று. அல்லது அடுத்தது கலர் டயக்னோசிஸ், அங்கே கால் பகுதியில் இருக்கக்கூடிய கலர் என்னென்ன சேஞ்ச் ஆகுது, எந்த ஆர்கான் கரஸ்பாண்டன்ட் பாயிண்ட்ல என்ன விதமான கலர்கள் இருக்கு, அதை வச்சு எந்த அளவுக்கு உள் உறுப்புகள் பாதிக்கப்பட்டிருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இது பயன்படும். ஏன்னா முன்னாடி சொன்னாப்புல நம்ம உடல்ல இருக்கிறதே 10 ஆர்கான் தான். Heart, spleen, kidney, urinary bladder, liver, gall bladder, lungs, stomach, small intestine, large intestine. இந்த 10 ஆர்கானுக்குடைய correspondent point both of sole ரெண்டு கால்லையும் இருக்கும். அப்போ ரைட் சைடில் மட்டுமே ஸ்பெசிஃபிக்காக இல்லாத ஆர்கான் என்ன அப்படின்னா ஹார்ட்டும் ஸ்ப்ளீனும் ரைட் சைடில் அந்த கனெக்டட் பாயிண்ட் இருக்காது. அப்போ லெஃப்ட் சைடில் மட்டுமே இல்லாத ஆர்கான் எதுன்னா 10 உறுப்பு இல்லை, லிவர் அண்டு கால் பிளாடர் ரெண்டு இருக்காது லெஃப்ட் சைடில். லெஃப்ட் சைடில் ஸ்பெசிஃபிக்காக உள்ளது ஹார்ட்டு, ஸ்ப்ளீனு. ரைட் சைடில் ஸ்பெசிஃபிக்காக உள்ளது லிவர், கால் பிளாடர். பாக்கி எல்லாமே ரெண்டு கால்லையும் இருக்கும். அதே மாதிரி 7 எண்டோக்ரின் கிளாண்ட் பாயிண்ட்டு ரெண்டு கால்லையும் இருக்கும். அதே மாதிரி லிம் கிளாண்டுன்னு ஒன்று இருக்குது. இந்த லிம் கிளாண்டுடைய ஃபங்க்ஷன் என்னென்னா நம்ம உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கக்கூடிய ஹார்மோனை ரிலீஸ் பண்ணுறது தான் லிம் கிளாண்ட். அந்த லிம் கிளாண்ட் எங்கே உற்பத்தி ஆகுதுன்னா மண்ணீரலில் உற்பத்தி ஆகிறது. நம்ம உடலில் அது வந்துன்னா தினமும் வந்து மண்ணீரலில் உற்பத்தி ஆகி உடலில் எங்கெங்கே முடிச்சுகள் இருக்கோ அந்த பகுதியில் உள்ள அந்த லிம் கிளாண்ட் இருக்கும்.
அதே மாதிரி அந்த லிம்ப் கிளாண்டினுடைய பாயிண்ட் நமது கால் பாதங்களில் உள்ளது. கால் பாத சிகிச்சை மூலம் அந்த லிம்ப் கிளாண்ட் பாயிண்டை நம்ம அழுத்தம் கொடுப்பது மூலம் தான் அது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கக்கூடிய ஹார்மோனை வளர்க்கும். லிம்ப் கிளாண்ட் நல்லா ஃபங்க்ஷனாக இருந்துச்சுன்னா நம்ம ஃபீவர் வராது, கேன்சர் வராது, ரத்தத்தில் சர்க்கரை அளவு கண்ட்ரோல் பண்ணும், உடலுக்கு நோய் எதிர்ப்பு சுறுசுறுப்பு தன்மையாக எப்போதும் உடல் இயக்க நிலையில் இருக்கும். அந்த லிம்ப் சுரப்பி குறைவு நிலை ஏற்படும் போது பல்வேறு வகையான உடல் சார்ந்த நோய்கள் நமக்கு வரும். இதெல்லாம் நம்ம அந்த அது பாதிப்புல இருக்கும்போது அந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கும்போது என்ன ஆகும், வலி அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கலர் சேஞ்ச் ஆகும், நிறைய பேரை பார்க்குறோம். இதெல்லாம் அந்த உறுப்புடைய பாதிப்புகளை நமக்கு சிம்டம்ஸ் காட்டும். அப்போ ஆரம்ப நிலையிலே அது முறையான சிகிச்சை முறை, உணவு முறையில கடைபிடித்து வரும்போது ஈஸியாக ரெக்கவரி ஆயிரும் உடல். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு உறுப்புகள்லையும் இப்போ அதுக்கு தான் நம்ம தியரியை ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கோம். இப்போ பார்க்கும்போது இந்த கால்கள் எல்லாரையும் கழுவிட்டு வர சொல்லி ஃபர்ஸ்ட் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லியிருக்கோம். ரிஃப்ளெக்ஸாலஜி செய்யும் போது கடைபிடிக்கக்கூடிய விதிமுறைகள் என்ன. அதன் பிறகு கால்கள் நல்லா பார்த்துட்டு வருவோம். எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே கலராக இருக்கும். சில பேருக்கு இளஞ்சிவப்பு நிறமாக இருக்கும், சில பேருக்கு கலர் மாறி இருக்கும். என்ன கலர் கொடுத்துருக்கோம்? ஃபர்ஸ்ட் கலர் எப்படிங்க? பிரைட் ரெட் கலர் தான் நார்மலாக உள்ளது. இப்போ ஒரு அழுத்தம் கொடுக்கும்போது அடுத்த இது பார்த்தோம்னா அது ஒரு கலராக சேர்ந்துடும். அப்போ இரத்த ஓட்டமானது நார்மலான நிலையில் உடலில் உள்ளது அப்படி காட்டுவதுதான் பிரைட் ரெட் கலர். சின்ன குழந்தைங்க இப்போ சாதாரணமாக காலை அப்படி அமுக்கி விட்டு இப்படி தேய்ச்சி விட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே கலர் சேஞ்ச் ஆகும். அந்த சேஞ்ச் ஆகும்போது தான் ரத்த ஓட்டமானது சீராக வந்து உடல் முழுவதும் போகுது. Proper circulatory system our body இப்போ கண்டுபிடிக்கும். இப்போ நல்லா ப்ரெஷர் கொடுத்துட்டு பார்த்தோம்னா ஒன்றுமே சேஞ்ச் இல்லை, அப்படியே ஒயிட்டாக இருக்குது அப்படின்னா என்ன, புவர் சர்க்குலேட்டரி சிஸ்டம் உடலில் இருக்குது. அப்போ அதை அதிகப்படுத்தணும். 2 பாயிண்ட் முடியும். மூணாவது பார்த்தீங்கன்னா மூணாவது என்ன போட்டிருக்கோம்? பர்பிள் கலர். கத்தரிப்பு பார்த்துருக்கோம்ல, அது மாதிரி ஒரு கலராக இருக்கும். அது இப்போ ஒருத்தரை ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்குறோம். இந்த இடத்துல ஒரு கருப்பாக இருக்குன்னு வச்சு நம்ம கேட்கலாம், இந்த இடத்துல கருப்பாக இருக்குது, இந்த இடத்துல மஞ்சளாக இருக்குது, இந்த பக்கம் வெள்ளையா இருக்கு உனக்குன்னு. அது மாதிரி காலை பார்க்கும்போது எந்த ஆர்கானுடைய பாயிண்ட்ஸ்ல அது மாதிரி அந்த திட்டு திட்டா அந்த பர்பிள் கலர் இருக்க அந்த உறுப்பு எனர்ஜி ரொம்ப குறைவாக இருக்கு, ப்ராப்ளத்தில் இருக்கு, பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு டயக்னோஸ் பண்றதுக்கு அந்த சிஸ்டம் பயன்படும். அதே மாதிரியே அடுத்தது பாருங்க 4. ஆமா, இப்ப எப்படியாச்சும் ப்ரெஷர் கொடுத்து விடுவோம். செதில் செதிலா சில பேர் காலில் அப்படியே வரும். அது எல்லா இடத்துலையும் வராது. இந்த இடத்துல கிட்னி பாயிண்ட் வரும்போது இப்படி வருதுன்னா சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு வருது அப்படின்னு காட்டும். இதெல்லாம் ஒரு சிம்டம்ஸ். இப்போ நடந்து போயிட்டே இருக்கோம், கட்டை விரல்ல அப்படியே முள்ளு குத்துது, வலி தாங்க முடியாம சில பேர் இடிச்சுக்கிறாங்க, டக்குன்னு விழுந்துருவாங்க. அடிபட்டது கட்டை விரல், ஏன் உடனே பிரெயினுக்கு போய் மயக்கம் வருது? அப்போ எல்லாமே வந்து ஒரு கனெக்டட் இருக்கு.
அதே மாதிரி தான் நம்ம கலர், அந்த உறுப்புகள் பாதிக்கப்படும் போது அந்த சிம்டம்ஸ் வந்து கால் பாதங்களில் வரும். அப்போ காலில் நம்ம நடந்து போயிட்டு வர்றதுனால இது யாரும் கவனிக்கிறது கிடையாது. அப்போ ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபிஸ்ட் நம்ம போகும்போது, ட்ரீட்மெண்ட்டுக்கு போகும்போது முறையாக அழுத்தம் கொடுக்கும்போது அவன் எழுதுவான். ஆரியில் என்ன பண்ணுவாங்க பார்க்கும்போது இதெல்லாம் இந்த சிம்டம்ஸ் இருக்குது காலில், மொத்தமாக நோட்டில் பேரை எழுதி வச்சுட்டு அப்புறமா கரெக்டாக டோட்டலாக அவங்கள கேட்டு டைரக்ட் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு அப்புறம் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. 10 நாளாக 15 நாளாக ஒரு மாதமா இப்படியெல்லாம் இருக்குது. இதை பார்த்துட்டோமா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இதை நாளையும் தான் நம்ம கவனிக்கணும் கரெக்டாக. இது கலர் டயக்னோசிஸில் வந்துடுது. அதை விட மெயின் வந்து you will feel pain, வலி, வலிகளை வைத்து கண்டுபிடிக்கிறது. அந்த வலி எப்படி இருக்கும் அப்படின்னா டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் அழுது ஒருத்தர் கையை பிடிச்சிட்டு அழுத்துங்க அழுத்துங்க வலிக்குது வலிக்குதுன்னா தாங்கிக்குவாங்க, எவ்வளோ வலியாக இருந்தாலும். அப்படி வைக்கும்போது இந்த மின்னல் எப்படி வருதோ அந்த வேகத்தில் அந்த வலி தாங்க முடியாமல் ஸ்ப்ரெட் ஆயிரும், விட்டுருங்க. சில பேருக்கு கண்ணுலேருந்து தண்ணி வந்துடும். அந்த மாதிரி வரக்கூடிய சிம்டம்ஸ் தான் அந்த ஆர்கான் பாதிக்கப்பட்டதுன்னு அர்த்தம். பாக்கியெல்லாம் சும்மா அழுத்தத்தினாலேயே வராது. அப்படி மின்னல் வேகத்தில் அந்த வலி ஸ்ப்ரெட் அப்படி வச்ச உடனே அப்படின்னு ஆன்னு கத்திடுவாங்க, கண்ணுலேருந்து தண்ணி வரும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் அந்த ஆர்கான் பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். அப்போ கால்களில் நம்ம பயன்படுத்தி வரும்போது முன்னாடி சொல்லியிருக்கோம், இந்த ஒரு விரலை அப்படி வைக்கும்போது கவர் ஆகக்கூடிய வந்து பிரெயின் பாயிண்ட்டு, அடுத்த ஒரு வச்சோம்னா இதை டிவைட் பண்ணால் பிட்யூட்டி பீனியல். இப்போ இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கும்போது வலி இருந்துச்சு அப்படின்னா இது வந்து நரம்பு மண்டலத்துக்கு உடையது. நம்ம உடல்ல நரம்பு மண்டலத்தை இயக்குவது என்ன? பிரெயின். இப்போ இந்த இடத்துல நெகத்தை விட்டு இந்த இடத்துல கடுமையான வலி இருக்கும்போது நரம்பு சிஸ்டம் சரியா பாதிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி நர்வு சிஸ்டம் பாதிக்கப்படும் போது தூக்கம் இருக்காது, மென்டல் டிசார்டர் ஏற்படும், மெமரி பவர் லாஸ் ஆகும், மன குழப்ப நிலைகள் ஏற்படும். இது மாதிரி இருக்கும்போது அது அப்படியே மதமதப்பு தன்மையாக உடலை கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வரும்போது நம்ம டயக்னோஸ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் பார்க்கறது வந்து தைராய்டு பாயிண்ட். கால்களில் உயரமான ஒரு பகுதி இருக்கும் இந்த இடத்துல, இது பேர் தைராய்டு அப்படின்னு சொல்றது. அதை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட் இருக்கும், அது பாரா தைராய்டு. சென்டரில் உள்ளது தைராய்டு, சுற்றி இருக்கிறது பாரா தைராய்டு. அதனுடைய கவர் அதை பாதுகாக்கிறது. இந்த தைராய்டு பாயிண்ட்ல அதே மாதிரி அன்ஃபேரபிள் பெயின், தாங்க முடியாத வலி இருந்துச்சுன்னா உடல்ல ஏதோ கடுமையான ஒரு பாதிப்பு இருக்குன்னு டயக்னோஸ் பண்ணும். உடல்ல கடுமையான நோய்கள், இன்ஃபெக்ஷன் டிசார்டர் கடுமையாக இருக்கு. இது ஆரம்ப நிலையில அதை போய் என்னென்னு டெஸ்ட் கிஸ்ட் எடுத்து இன்றைய காலகட்டத்தில் அது முறையாக சிகிச்சை எதில் வேணாலும் எடுத்துக்கலாம். முதல் நோய் என்னன்னு கண்டுபிடிச்சாதான் ட்ரீட்மெண்ட் ஈஸி. பெரும்பாலானவர்கள் ஒரு 50% மேலே கேன்சர் வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து பெயின் கடுமையாக இருக்கும். இப்போ யூட்ரஸ் கேன்சராக இருந்தாலும், த்ரோட் கேன்சராக இருந்தாலும், பிரெயினில் கேன்சர் இருந்தாலும், லார்ஜ் இண்டஸ்ட்ரியில் இருந்தாலும், ஸ்மால் இண்டஸ்ட்ரியில் இருந்தாலும், லிவரில் இருந்தாலும், லங்ஸில் இருந்தாலும் 50% கேன்சர் ரொம்ப பாதிக்கப்பட்டுனா கம்பல்சரி இதில் வச்சோன்னு வலி இருக்கும். அப்போ இது தைராய்டு பாயிண்ட். உங்களுக்கு தைராய்டு இருக்குன்னு சொல்லக்கூடாது, ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது, அது மற்றதை பார்த்தா தெரியும். இன்னும் கேன்சருக்கெல்லாம் ஃபர்ஸ்ட்டில் பார்க்குறது இதில் பற்றி தான் கண்டுபிடிக்கிறது.
அடுத்தது வந்து இன்ஃபெக்ஷன் டிசார்டர். உடல்ல த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்கு, கிட்னியில் இன்ஃபெக்ஷன் இருக்கு, யூரினரி பிளாடர்ல இன்ஃபெக்ஷன் இருக்கு. எங்கே இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் அது பாதிக்கப்படும் போது இதில் வந்து கடுமையான வலி இருக்கும். அதுக்கப்புறம் தைராய்டு, ஒரு 50% மேலே தைராய்டு பாதிக்கப்படும் போது தைராய்டு கிளாண்டில் வலி இருக்கும். முன்னாடி சொல்லியிருக்கோம் தைராய்டை பற்றி. அப்போ நம்ம பார்க்குற ஃபீல்டு வந்து டயக்னோசிஸ் சிஸ்டத்தில் இதில் வலி இருக்கா, இதுலேயே வலி இல்லை அப்படின்னா மற்ற உறுப்புகளில் பார்க்கணும். சரி, இதில் கடுமையான பாதிப்புகள் உடலில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இன்ஃபெக்ஷன் சொல்றது அந்த பாதிப்பெல்லாம் இருக்காது. அப்போ தைராய்டை அதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அதுலேருந்து வந்துட்டோம்னா அது வந்து ஸ்டமக் பாயிண்ட். இந்த ஸ்டமக் பாயிண்ட்ல இடத்துல வந்து நம்ம அழுத்தம் கொடுக்கும்போது ஒரு வலி இருக்கு, அன்பேரபிள் பெயின், தாங்க முடியலங்கிறாங்க. அப்போ வயிறு அப்படிங்கிறது என்ன பார்த்துருக்கோம், இரைப்பை. வயிறில் கேன்சர் வரலாம், அல்சர் வரலாம், புண்ணாகி பயங்கரமாக இதாகும், இன்ஃபெக்ஷன் வரும், சில பேருக்கு டியூமர் வரும், சில பேருக்கு கேஸ் ட்ரபிள், அசிடிட்டி இதெல்லாம் வரும். அப்போ அழுத்தம் கொடுக்கும்போது வலி இருந்துச்சுன்னா வயிற்றுல கண்டிப்பாக பிரச்சனை இருக்குது. அது என்ன பிரச்சனை கண்டுபிடிக்கிறது இப்போ டெஸ்ட் எடுத்தால் ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். நம்ம இதை தொடர்ந்து சிகிச்சை கொடுக்கும்போது முழுமையாக குணப்படுத்துவதற்கும் நமக்கு வந்து பயன்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி போன கிளாஸில் சொல்லியிருக்கோம் பேங்க்ரியாஸ். இந்த பேங்க்ரியாஸ் அப்படிங்கிறது கணையம். இதுலேருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் தான் இன்சுலின். அந்த இன்சுலின் எதுக்கு பயன்படுது அப்படின்னா நம்ம சாப்பிட்ட சாப்பாடுல இருக்க குளுக்கோஸ், சர்க்கரை சத்தை டைஜஷன் பண்ணுறதுக்கு பயன்படுது. வேறு பொருளாக மாற்றிடும். அப்போ மாற்றும் போது அதிகப்படியான சர்க்கரை சத்தை மாற்றும் போது ரத்தத்தில் சர்க்கரை அளவை அதிகரிக்காமல் பாதுகாப்பதற்கு பயன்படுது தான் இன்சுலின். அது இன்றைய காலகட்டத்தில் பல்வேறு காரணங்கள், உணவு முறை, உடல் பயிற்சி இதெல்லாம் குறைவாக இருக்குது, சேஞ்ச் ஆகிறதுனால நிறைய பேர் டயபெட்டிஸ்னால பாதிக்கப்படுறாங்க. அப்போ ரத்தத்தில் உள்ள சர்க்கரை சத்தை இயற்கையாக கட்டுப்படுத்துவது எது அப்படின்னா வந்து இந்த கவனிங்க சார், அதை வைங்க. ஒரு சொல்லி கொடுக்குறோம்னா கவனிக்கணும். எதுக்கு நீங்கள் போட்டு இங்கே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம்ல, பாடத்தை கவனிக்கணும். சரி, அங்கே போட்டு படிச்சுக்கிட்டு இருந்தால் அப்புறம் எப்படி வீடியோ போகும்? கிளாஸுக்கு எப்படி எதுக்கு சொல்லிக் கொடுக்குறோம்? முக்கியமான சப்ஜெக்ட் வந்து எது என்ன சொல்லியிருக்கோம், பேங்கிரியாஸ். பேங்கிரியாஸ்லேருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் தான் இன்சுலின். இன்சுலின் எதுக்கு பயன்படுதுன்னா நம்ம சாப்பிட்ட சாப்பாட்டில் இருக்கக்கூடிய குளுக்கோஸ் லெவல் அதை டைஜஷன் பண்ணுறது தான் அது வேலை. இப்போ இன்சுலின் போடும்போது என்ன பண்ணுவாங்கன்னா டைரக்டாக இன்சுலின் போட்டால் ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு குறைஞ்சி போயிருது. இயற்கையாக நமக்கு எப்படி குறைக்கிறது? ஒவ்வொருத்தரும் சாப்பிடுவாங்க. ஒருத்தர் வெஜிடேரியன் பிரியாணி சாப்பிடுவாங்க, ஒருத்தர் நான் வெஜிடேரியன் சாப்பிடுவாங்க, ஒருத்தர் பழங்களாக சாப்பிடுவாங்க, ஒருத்தர் வெஜிடபிளாக சாப்பிடுவாங்க, ஒருத்தர் உணவு சாப்பிடாம இருப்பாங்க. இப்போ எந்த உணவு சாப்பிட்டாலும் எல்லாத்துலேயுமே வந்து குளுக்கோஸ் லெவல் நமக்கு உள்ளது. எல்லா விதமான புளிப்பு சுவையுடைய உணவுகளும் உடலுக்குள்ளே போகணுன்னு அது குளுக்கோஸாக மாறிடும். இப்போ பால் சாப்பிட்றீங்க, நான் பால் ஒட்டியுமே சாப்பிட்ருக்கேன்னா பாலை 2 நாளைக்கு அப்படி வச்சுட்டீங்கன்னா 3வது நாள் என்ன ஆகும்? புளிச்சு போயிடும். இட்லி சாப்பிட்றோம், 2 இட்லியை தனியாக வச்சுட்டோம்னா புளிச்சு போயிடும். பழங்களே வச்சுங்க, பழங்களை எடுத்து ஒரு மாதம் கழிச்சு வெளியில வச்சுட்டு பாதி சாப்பிட்டு வச்சிங்கன்னா அது புளிச்சு போயிடும், புளிப்பாடு. அப்போ இதுலேருந்து என்ன செய்யுது, புளிப்புத்தன்மையுடைய எல்லா பொருளும் உள்ளே போனோன்னு குளுக்கோஸாக உற்பத்தி ஆகுது. அந்த குளுக்கோஸ் வந்து ரத்தத்தில் கலந்து டைஜஷன் பண்ணுறது தான் நமக்கு வந்து இன்சுலின் தேவைப்படுகிறது. அப்போ சர்க்கரை சத்து நம்ம உடல் இயக்கத்துக்கு தேவை. இந்த உடல் சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னா உடலுக்கு குளுக்கோஸ் தேவை. ஒவ்வொரு இந்த குழந்தைக்கு பால் இல்லைன்னா அழுகுறது மாதிரி குளுக்கோஸ் இருந்துக்கிட்டே இருந்தால் தான் பிரெயின் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். குளுக்கோஸ் லெவல் குறைஞ்சு போயிட்டா மயக்கத்துக்கு விழுந்துருவாங்க. ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு என்ன பண்ணுறாங்க, குளுக்கோஸ் பாட்டில் ஏற்றுறாங்க. அப்போ எனர்ஜி அப்போ தான் வரும். அப்போ உணவு ஒவ்வொருத்தருக்கும் முக்கியம். எந்த நேரத்துக்கு என்ன சாப்பிட்றோமோ இருக்கிறத கொஞ்சம் சாப்பிட்டு வந்தால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ குளுக்கோஸ் லெவல் குறைஞ்சு போயிட்டு குறைஞ்சாங்கன்னா இறப்பு நிலை கூட ஏற்படலாம். அப்போ குளுக்கோஸ் குறையாம பாதுகாத்து கொள்ளணும் உடலை. குளுக்கோஸ் இருந்தால் தான் உடல் சுறுசுறுப்பாக இருந்துகிட்டே இருக்கும். நிற்கிறதுக்கு, போகிறதுக்கு, ஆடுறதுக்கு, எல்லாத்துக்கும் எந்த வேலை போய் குளுக்கோஸ் லெவல் வேறு. அதனால வந்து குளுக்கோஸ் லெவல் வந்து நம்ம உடலில் உள்ள அதிகமாக இருக்கும்போது அதை கண்ட்ரோல் பண்ணுறது தான் இன்சுலின் நமக்கு பயன்படுது. அதை நம்ம பயன்படுது. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் நம்ம உணவை நேரம் இருந்து சரியான நேரத்துக்கு சாப்பிடாம பல நேரங்களில் சாப்பிட்றதுனால உடலுடைய இயக்கங்கள் போயிடுது. ஏன்னா ஒவ்வொரு உடலுக்கும் உறுப்புகளுக்கும் ஒவ்வொரு வேலை இருக்குது. இப்போ காலையில் எழுந்திரிக்கிறீங்க, காலையில் எழுந்து வீட்டில் உள்ள பணிகளை பிடிச்சி ஆஃபீஸ் போகணும், அங்கே போகணும், இந்த வேலை நீங்கள் நேரத்தையே ஒவ்வொரு இன்னைக்கு பண்ணணும்னு வச்சிடறோம். ஆனால் உடல் உறுப்புகள் என்ன அது அதே மாதிரி தான். காலையில் வந்தோடனே சாப்பிட்ட உடனே என்ன இட்லி தோசை வடை பொங்கல் எல்லாம் உள்ளே போனோடனே அதெல்லாம் டைஜஷன் பண்ணணும். அதுக்குள்ள இருக்கிற கார்போஹைட்ரேட் எல்லாம் தனியாக பிரிக்கணும். எந்தெந்த உறுப்புகளுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் அனுப்பணும். மிச்சம் இருக்கிற கழிவு பொருட்கள்லாம் வெளியில் அனுப்பணும். அதை மோசனம் அடித்து உடலை க்ளீன் பண்ணி நைட்டு எல்லாம் பண்ணி வச்சிடணும். வேலையை முடிச்சிடணும். நமக்கு ஓவர் டைம் வரக்கூடாது, எல்லாம் கரெக்டாக இருக்கும். அப்போ காலையில் நம்ம 1 மணிக்கு நைட் மத்தியானம் 1லேருந்து 3க்குள்ளே சாப்பிட்றத 5 மணிக்கு சாப்பிட்டு, 5 மணிக்கு சாப்பிட்டு நைட்டு 12 மணிக்கு சாப்பிட்டு அப்புறம் நேரத்தை மாற்றும் போது அதனுடைய இயக்க நிலைகள் மாறுபடுது. அப்போ என்ன ஆகுது, உடலை பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சோர்வு நிலை எப்போ ஏற்படும் ஒரு மனிதனுக்கு எல்லாம் பார்த்தோம்னா உடலுடைய சோர்வு நிலை பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து 10:30 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் உடல் அப்படியே சோர்வாக இருக்கும். 10லேருந்து 12 மணி வரைக்கும். அதுக்கு அதை முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து ஈவினிங் வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாகும். 4லேருந்து 7 வரைக்கும் உடல் கொஞ்சம் சுறுசுறுப்பு தன்மையாக பயன்படும். அப்புறம் அதை முடிச்சுட்டு போயிட்டு 10, 11, 10:30 ஆயிட்டுன்னு வச்சுக்க, அப்படியே வந்து உடல் என்ன ஆகும், அப்படியே கொஞ்சம் களைப்பாக தூக்கம் வர்றாப்புல வந்துடும். அப்புறம் 5 மணிக்கு நல்லா விடிய காலம் வரும்போது எனக்கு சில்லு சில்லுன்னா முழிச்சிரும். அப்போ ஒரே இயக்கமாக வராது உடல். எப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு டைம் மேனேஜ் பண்ணும். 24 மணி நேரத்தில் இந்தந்த டயத்தை இப்படி இப்படி உடலுடைய ஃபங்க்ஷன் இருக்கணும், இப்போ குறையணும், சோர்வுனஸ் வேணும், டயர்ட்னஸ் கொடுக்கணும், இது ஆட்டோமேட்டிக்காக பரத்துலேருந்து போயிட்டே இருக்கும். செயற்கையாக நம்ம உருவாக்கப்படுறது வேற. அப்போ பரத்துலேருந்து இறப்பு வரைக்கும் தான் வாழ்க்கை. அதில் நீங்கள் பயன்படுத்தி பார்க்கும்போது அதை இயற்கைக்கு மாறா போகும்போது தான் நம்ம ஏதாவது ஒரு நோய்கள் வந்துடுது.
அது ஹார்ட் ப்ராப்ளம், கிட்னி ப்ராப்ளம், அது போயிட்டு இருக்கும். அதனால வந்து நம்ம சிஸ்டம் என்ன படிக்கிறோமோ அதனுடைய மெத்தடில் என்ன இருக்கோ அதை தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை தான் வந்து உங்களுக்கு தெரபிஸ்ட்டுக்கு வர்றவங்களுக்கு பேசணும். இதை விட்டு வேற எதையாவது அவங்களுக்கு ஐடியா சொல்கிறத நம்ம வச்சுக்கூடாது. ரிஃப்ளெக்ஸாலஜி நம்ம படிச்சிருக்கோமா, இந்த பயிற்சி வந்து உங்களுக்கு National Association of Skill Development approved by MSME Government of India மூலம் நடத்தக்கூடிய டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி. ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிறது வேர்ல்டு ஃபுல்லாக உள்ள ஒரு தெரப்பி, ரெக்கக்னைஸ்டு WHO எல்லா கண்ட்ரிலையும் இது நிறைய உலகத்தில் உள்ள கண்ட்ரியில் 95% கண்ட்ரியில் வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி பயன்படுத்துகிறாங்க. அதில் நார்வே அப்படிங்கிற 2-3 நாடுகளில் 90% மக்கள் வந்து ரிஃப்ளெக்ஸாலஜியை பயன்படுத்துகிறாங்க ஆய்வு கணக்கில். இதெல்லாம் நாங்கள் மகாநாட்டில் அந்த வெளிநாட்டு ஆய்வு குறிப்புகள் பயிற்சி கொடுப்போம். அது தெரிஞ்சு இது மாதிரி நம்ம வந்து இந்த முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்கு இது மாதிரி வரும். அப்போ ஒவ்வொரு உறுப்புகளுடைய வலிகளை வச்சு நம்ம கலர்களை வச்சு கண்டுபிடிக்கணும். இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து கிட்னி ஃபெயிலியர், இந்த சிறுநீரகத்தினுடைய பாயிண்ட் இந்த இடத்துல வருது அப்படின்னா இதை சுற்றி பார்க்கும்போது வலி இருக்கா, வீக்கங்கள் இருக்கா, பர்பிள் கலர் தோணுதா, இதெல்லாம் ஃபஸ்ட்டு பார்க்கணும். நான் சிறுநீரகம் வந்து நிறைய கிட்னி ஃபெயிலியர் ஆகிட்டுனா இறந்துடுறாங்க நிறைய பேர். கிட்னி ஃபெயிலியர் ஆகிட்டுனா வாழ்நாள் முழுவதுமே அதுக்கு சிகிச்சை எடுக்கணும். அதுதான் டயாலிசிஸ் அப்படிங்கிற ஒரு ட்ரீட்மெண்ட். ரத்தத்தை வந்து உடலில் உள்ள ரத்தத்தை எடுத்துட்டு அதை டயாலிசிஸ் இது பியூர் பண்ணி உள்ளே அனுப்புவாங்க. அதை நம்ம பயன்படுத்தணும். அப்போ பயன்படுத்தும் போது இதை 10% பாதிக்கப்பட்டா 20% அதிகமாக பாதிக்கும்போது சில பேருக்கு அப்படி வச்சோன்னு வலி ஏற்படும். அசோசியேட்டட் பாயிண்ட்னு சொல்றது. சிறுநீரகத்தில் ஆரம்ப நிலையில் உள்ள எல்லா விதமான பாதிப்புகளும் 100% முழுமையாக ரிஃப்ளெக்ஸாலஜியில் குணப்படுத்தலாம். கிட்னி ஃபெயிலியர் ஆரம்ப நிலையில் வந்துட்டாங்கன்னா டக்குன்னு வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணி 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 நல்லா பண்ணலாம். கொஞ்சம் அதிகமாக பாதிப்பு ஏற்படும் தான் ரொம்ப இதாகிடுது. அப்போ என்ன பண்ணணும், இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்து அது அசோசியேட்டட் பாயிண்டில் கொடுக்க கொடுக்க இந்த கிட்னியில் உள்ள டாக்ஸின்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறி அது நார்மல் நிலைக்கு வர்றதுக்கு உதவி செய்யும். அதே போல் கிட்னி ஸ்டோன் சிறுநீரகத்தில் இதுலேருந்து வரும். நீங்கள் நார்மலாக கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்களுக்கு நல்லா பார்த்துட்டு அப்படியே கையால் நல்லா அழுத்தி அப்படி கொண்டு போகும்போது சொரசொரப்பு தன்மை ஏற்படும். எந்த இடத்துல ஏற்படுத்தா அதை நம்ம பயன்படுத்தணும். அதே மாதிரி கட்டைகளை வைத்து நம்ம வந்து அழுத்தம் கொடுக்கும்போது இங்கே அப்படியே கொண்டு வர்றோம். இந்த இடத்துல வரும்போது கடுமையான வலி இருக்குன்னு வச்சுங்க, இந்த இடத்துல கல் இந்த இடத்துல இருக்கும். சில பேருக்கு இங்கேருந்து போகும்போது இந்த இடத்துல கல் இருக்கும், சில பேருக்கு இங்கே இருக்கும். ஆக இதுலேருந்து இந்த சரௌண்டிங்கில் தான் இந்த கிட்னி ஸ்டோன் இருக்கும். கிட்னி ஸ்டோன்னா கால்சியம் தான் அப்படியே உருகி கல்லாகிறதுல இதில் நம்ம போட்டு கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக என்ன ஆகும், 10-15 சுக்கா வந்து உடஞ்சி ஒன்று ஒன்றா வந்து யூரின் வழியாக வெளியேறும். அதுதான் நம்ம 100% நம்ம ட்ரீட்மெண்ட்டில் கிட்னி ஸ்டோனை அதிகமாக எடுக்கலாம். நம்ம ஸ்டூடெண்ட் தான் ஒருத்தர் இருக்க குளத்தூரில் இருக்கார், ஜான், அவர்கிட்ட தான் சார் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு போனது.
ம்.
அவர் எடுத்து வச்சிருப்பார் இவ்வளோதான். எவ்வளோ பார்த்துருக்கீங்க?
வச்சிருக்காரு நிறையா.
பார்த்துக்கலாம்.
ஆமாம், கிட்னி ஸ்டோனு போய் அவர் கிட்னி ஸ்டோனு ஸ்பெஷலிஸ்ட்டு, அதுக்காக பார்த்துக்கிட்டு அவர் வச்சு வந்து கிட்னி ஸ்டோனு எடுத்து கல் வந்துடும், எடுத்து அது கொடுப்பாங்க. நிறைய பேருக்கு அவர் நல்லா இது பண்ணியிருக்காங்க. அப்போ நம்ம சிஸ்டத்தில் படிச்சுட்டு போகிற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்பெஷலிஸ்டாக இருக்காங்க. ஒரு ஜாண்டிஸ் மஞ்சக்காமலைக்கு அரக்கோணத்தில் ஒரு பையன் பார்க்குறான், நம்மள்ட்ட படிச்சுட்டு போனது. இன்னொரு ஸ்டூடெண்ட் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இன்னும் ட்ரீட்மெண்ட்டு ரொம்ப ஆளுங்க அரக்கோணத்தில் இருக்காங்க. அது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் நிறைய அந்த இதை பண்ணுறது அப்போ இருக்கிறதுனால நம்ம அது எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம பண்ணிட்டு போய் கற்றுக் கொடுத்த பண்ண பண்ண நிறையா வந்துடும். அது மாதிரி இன்றைக்கி நிறைய எங்கெங்கேருந்து எல்லா பகுதியிலேருந்தும் அவர்கிட்ட நிறைய பேர் கிட்னி ஸ்டோனுக்கு போகிறாங்க நிறையா தான். அப்போ எப்படி அழுத்தம் கொடுக்குற சொல்லிக் கொடுக்குறத நம்ம சொல்லிக் கொடுக்குறத அந்த பாயிண்ட் அவர் சொல்லிக் கொடுத்த மெத்தடில் போகும்போது ஈஸியாக வந்துடுது, புதுசாக எதுவும் இல்லை. அப்போ இந்த ரூட்டு இருக்கு பாருங்க, இந்த ரூட்டில் அப்படி வச்சு அப்படி ப்ரெஷரை கொடுத்து அப்படியே கொண்டு போவோம். அப்படி கொண்டு போகும்போது அந்த பாதைகளில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் என்ன ஆகும், பயங்கரமான ஒரு வலியே ஏற்படும். அப்போ அதை பண்ணும்போது என்னென்ன கடைபிடிக்கணும், நிறைய வாட்டர் குடிக்கணும். ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணி முடிச்சோடனே 2 கிளாஸ் 3 கிளாஸ் தண்ணியை குடிச்சிடணும். அப்போ தான் அந்த கழிவுகள் அங்கங்கே நிற்கிறதெல்லாம் வெளியேறுவதற்கு பயன்படும். அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கரெக்டாக பண்ணிட்டு வரும்போது 10 செடிகளே கல் வந்து உடஞ்சி சுத்தமாக வந்துடுது. அப்போ ரிஃப்ளெக்ஸாலஜியை வாரத்துக்கு ஒரு முறை நல்லா பண்ணிக்கிட்டே வந்தாங்க அப்படின்னா ஆரோக்கியமாக உள்ளவங்க ஃபஸ்ட்டு வந்து இரத்த குழாய்களை அடைப்பே இருக்காது. பிளட் வருஷம் இரத்த குழாய் 50 வருஷம் 60 வருஷம் இயங்குது, அதில் தண்ணியில் பைப்பு வைக்கிறவங்க தான் அடைச்சிக்குது. நம்ம அப்படியே வீட்டில் வந்து ரிப்பேர் பண்ணுறோம். அது மாதிரி இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான ரத்த ஓட்டம் போய்கிட்டே இருக்கும். ஒரு காரை நின்று பண்ணுது, நின்றுட்டு தள்ளி விட்றோம், புதுசாக கிடையாது. அது மாதிரி இது வந்து பயன்படுத்திட்டு போகும். அதே மாதிரி சிறுநீரகத்துடைய பாதிப்பு வராமல் பாதுகாக்கும். கிட்னி அப்படிங்கிறது ஃபில்டர் பண்ணுது, அது கழிவுப் பொருட்கள் நிறைய வந்து அடைச்சிக்கிட்டுனா போகாது. அதை வந்து நம்ம அழுத்தம் கொடுக்கும்போது அது கொஞ்சம் கொஞ்சம் மூவ்மெண்ட் இருக்கும்போது அது கழிவுகள் இறங்கிடும். அதே போல் கண் பார்வை திறன் நல்லா இருக்கும். கண்களுக்கு சீரான ரத்த ஓட்டம், உடல்ல தோள்கள், உடல்ல இருக்கிற ரத்த ஓட்டம் சீராக போகும்போது உடல்ல எங்கெங்க டாக்ஸின்ஸ் தேங்கி இருக்கோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ வெளியேறிடும். வாரத்துக்கு ஒரு நாள் என்ன பண்ணுறதுனால நம்ம ஒவ்வொரு நாளும் சாப்பிட்ற சாப்பாடு மூலமாக உடல்ல தேக்க நிலையில் இருக்கக்கூடிய கழிவுப் பொருட்கள், நச்சு பொருட்கள்லாம் படிப்படியாக வெளியேறும். அடுத்தபடியாக வந்து ஒரு டிசீஸ் வரும்போது அதை முறையாக நம்ம பார்த்துட்டு அதுக்கு ஒரு மாதம் 40 நாள் இப்படி தொடர்ந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் 40 சிட்டிங் கொடுக்கும்போது முழுமையாக வந்து அந்த பாதிக்கப்பட்ட உறுப்பு நார்மல் நிலைக்கு வந்து ஆரோக்கியத்தை கொடுக்குது. இதுதான் வந்து முக்கியமான கான்செப்ட். அப்போ நோய்க்குரிய அறிமுறை என்ன, வலிகளை வைத்து பண்ணுறது ஒன்று. வலிகளை வைத்து நோய்க்கு அந்த வலி வந்து நார்மல் வலியில டிஃப்ரெண்டாக இருக்கும், இனம் புரியாத வலியாக இருக்கும், தாங்க முடியாத அன்பேரபிள் பெயின். அது என்ன வலிக்குதுன்னே தெரியாது, சொல்ல தெரியாது. அது மாதிரி ஒரு மின்னல் வேகத்தில் வரக்கூடிய வலி தான் அந்த ஆர்கான் பாதிக்கப்பட்டதுன்னு அர்த்தம். அடுத்தபடியாக வரும்போது கலர் டயக்னோசிஸ், இந்த 4 சிம்டம்ஸும் நல்லா பார்த்துக்கணும், இது அனுபவத்தில் வரணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதை படிங்க,
Too much stimulation,
ஒருத்தர் படிக்க நல்லா வேகமாக எல்லாரும் கேட்குறாங்க.
Too much stimulation from too many different directions can have a body effect.
bad effect.
இதெல்லாம் வந்து வீட்டில் உட்காந்து சும்மா தானே உட்காந்து போட்டு எங்கேயாச்சும் இப்படி குத்துறது இப்படி குத்துறது இப்படி தேய்க்கிறது ஏதாவது பண்ணோம்னா என்ன ஆகும்? ஆர்கான்ஸ் வந்து டேமேஜ் ஆகி போயிடும். புரிஞ்சுங்களா? அதே மாதிரி தான் இதை போட்டு எந்த டைரக்ஷன்னா அதை எதை போகணும். இப்போ இந்த கிட்னிலேருந்து இப்படி தான் வந்து ப்ரெஷர் கொடுத்து கீழே கொண்டு போனால் வீட்டில் சும்மா உட்காந்துருக்கோம் பிள்ளைங்க, சில பிள்ளைங்க பிடிக்கும் இப்படி குத்தி குத்தி என்ன எங்கே போகும், இதாகிடும். கரெக்டாக அந்தந்த பாதையில் போகணும். இதான் வந்து இதெல்லாம் வந்து அமெரிக்கன் புக்கில் வந்து எடுத்து அவன் வெளிநாட்டு ரிசர்ச்சில் போட்டு அப்படியே போட்டு கொடுத்துருவோம் உங்களுக்கு ஒரு பாயிண்ட். அதனால் கரெக்டாக கற்றுக்கிட்டு பண்ணும்போது எதுவும் ஈஸி. எந்த கலையாக இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையில் வந்து இருப்பாங்க. இப்போ ஒரு டிரைவிங் துறையில் இருப்பாங்க, ஆர்ட்டு துறையில் இருப்பாங்க, பாடகர் துறையில் இருப்பாங்க, இன்னும் நிறையா எழுத்து துறையில் இருப்பாங்க, டெக்னீஷியன் இருப்பாங்க. அவங்க படித்ததில் அவங்க ஈஸியாக அந்த பாதையில் போகிற நம்ம தெரியாமல் போய் இது என்னென்னு எதையாவது தட்டோம்னா என்ன இதாயிரும். அதுதான் படிச்சுட்டு பண்ணுறது தான் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். ப்ராக்டிக்கல் அண்ட் தியரி இதுதான் அதில் முக்கியமாக உள்ளது. இதே வந்து நம்ம நல்லா கவனிச்சுக்கணும். அதனால் வந்து நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி வந்து வேர்ல்டு லெவலில் உள்ள பிக்கெஸ்ட் கான்செப்ட், எல்லா கண்ட்ரிலையும் இருக்குது. நிறைய வேலை வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு தெரப்பி தான் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி. நிறைய கண்ட்ரியில் ரெக்கக்னைஸ் ஆகிருக்கு, நிறைய கண்ட்ரியில் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுறாங்க. அதனால் வந்து நம்ம நடத்துகிற பயிற்சியை முழுமையாக கற்றுக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் டிப்ளமா சான்றிதழ் பெற்ற பிறகு ப்ராப்பராக வந்து பகுதி நேர முழு நேர தொழில் செய்வதற்கு இந்த பயிற்சி வந்து பயன்படும். இது வந்து National Association of Skill Development approved by MSME Government of India மூலம் நடத்தக்கூடிய 1 இயர் டியூரேஷன் உள்ள டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி சென்னை மற்றும் சேலத்தில் நடைபெறுகிறது. பயிற்சி பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். 9444641062 8825545847. 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவரால் நடத்தப்படும் பயிற்சி வகுப்புகள். இப்போ வந்து நம்ம கிளாஸுக்கு வந்து காலமேல வர்கீஸ் அவர்கள் இந்த 1 இயர் டிப்ளமா கோர்ஸில் சேர்ந்து படிச்சுட்டு வர்றாங்க. அவங்க எதனால அந்த பயிற்சியில் சேர்ந்தாங்க அப்படிங்கிறத 2 வார்த்தை சொல்லுவார். சொல்லுங்க சார்.
நான் பெரம்பூர், என் பேர் வர்கீஸ், பெரம்பூர்லேருந்து வரேன். லாஸ்ட் இயர் வந்து என் ஒய்ஃபுக்கு நல்ல ஒரு பேக் பெயின் இருந்தது. அது அங்கே கொளத்தூரில் ஒரு ஜான் சார்னு ஒரு நல்லா க்யூர் பண்ணி கொடுத்துட்டாரு. சரி, அதனால நம்மளும் அதே மாதிரி கற்றுக்கிட்டு, முறையாக கற்றுக்கிட்டு அதே மாதிரி நிறைய பேருக்கு உபயோகப்படலாம், நம்மளுக்கும் கொஞ்சம் இன்கம் ஏர்ன் பண்ணலான்ற ஒரு ஐடியாவில் இங்கே 1 இயர் கோர்ஸ் கற்றுக்க வந்திருக்கிறேன்.
இது மாதிரி அவரும் சார் வந்து முறையாக இந்த 1 இயர் டியூரேஷன் பயிற்சியை முறையாக கற்று அதன் பிறகு ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் நல்லா கற்றுக்கிட்டு மற்றவங்களுக்கு இதை செய்து வருமானத்தை ஈட்டி வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கும் நிறைய பேருக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கும் நிறைய கஷ்டப்படுறவங்க நிறையா இருக்காங்க. நம்ம பகுதியான நேரத்தில் 4 பேருக்கு நன்மை செய்யலாம். அதுக்கும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி பயன்படும். அந்த அடிப்படையில் வர்கீஸ் அவர்கள் வருகை தந்திருக்காங்க. அவர்கள் நம்ம நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல் இந்த படிக்கிற ஒவ்வொருத்தரும் இந்த நன்றாக இதை படிச்சுட்டு மற்றவங்களுக்கு இந்த சர்வீஸ் பண்ணி வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக நம்ம பயிற்சியில் கலந்துருக்காங்க. அவங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக்கிறோம். நன்றி, வணக்கம்.